Hey dude. Hi, Anthony.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனாவும் ஒரு புது சீக்ரெட் லொக்கேஷன்லேருந்து வந்திருக்கோம். இதுதான் எங்களோட புது ஹெட் குவார்ட்டர்ஸ்.
லெசன்ஸ் சொல்ல போயிடலாம் சார்.
லெசன்.
சார், நம்ம போன லெசன் வந்து பாண்ட்ஸை பற்றி பார்த்துருந்தோம். பாண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எதுக்கு, அந்த பாண்ட்ஸ் வச்சு என்ன பண்ணலாம், ஆமாம் என்னது அப்படின்லாம் சொல்லி
பாண்ட்ஸ் என்னது? யார் பாண்ட்ஸ் கண்டுபிடிச்சாங்க? ஜேம்ஸ் பாண்ட் கண்டுபிடிச்சாரா?
அந்த மாதிரி வந்து சொல்லலை. ஆனால் பாண்ட்ஸ்னா இதெல்லாம் சொல்ல, பாண்ட்ஸ்னா என்ன, அது கம்பெனி எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க சார். அது முடிஞ்சிருச்சு. அது வந்து இப்போ பிரைமரி மார்க்கெட்டில் எப்படி நீ ஷேர்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கீங்க. பிரைமரி மார்க்கெட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் ஐபிஓ மாதிரி வரும், அதுக்கப்புறமேட்டுக்கா செகண்டரி மார்க்கெட் தான் அதிகமாக ட்ரேட் ஆகும். அதே மாதிரி தான் பாண்ட்ஸும் செகண்டரி மார்க்கெட் அதிகமாக ட்ரேட் ஆகும்ட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரு ஹோம் ஒர்க் ஒன்று கொடுத்தீங்க, அது என்னால் போய் தேடவே முடியல.
If you take நம்ம இந்தியன் ருப்பி வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா டாலரோட வீக் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரியா? ஆல்ரெடி நம்ம 5% ஒரு வருஷத்தை அடிச்சிட்டோம். அதே ரேட்டில் நம்ம நீ டாலருன்னு பார்க்கும்போது 3% to 7% தான் கொடுப்பாங்க டிபெண்டிங் ஆன் பாண்ட். சரியா? SBI is borrowing from international people offering dollars. நீ டாலரில் கடன் கொடுக்குற எஸ்பிஐக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் வந்து டாலரில் தரான் 3 to 7%.
ஓகே.
லோக்கலாக நம்ம பேங்க்குக்கு போனால் என்ன பர்சன்ட் தரான்?
5லேருந்து 7 மேக்ஸ் மினிமம் 5லேருந்து 7 8 வச்சுக்கலாம்.
நீ கூட 8 கூட வச்சுக்கோ, 9 கூட வச்சுக்கோ. சரியா?
8 வச்சுக்கலாம் சார்.
ஆர்குமெண்ட்டுக்கு வச்சுக்கோ, 8 கூட வச்சுக்கோ, 9 கூட வச்சுக்கோ. சரியா? அது வந்து இந்தியன் ருபீஸில் அது மாறாது. சரியா? நீ வந்து லோவஸ்ட் டாலர் கூட நீ எடுத்துக்கோ, பாண்டு 3% கூட எடுத்துக்கோ. நீ ஐஎன்ஆர் கன்வெர்ட் பண்ணானே இன்டூ 80 85னு வச்சுக்கோ லோவரா. சரியா? நீ கணக்கு போட்டு பார்த்தேன்னா டிப்ரிஷியேட் ஆகிற ஸ்பீடில் போகிற ஸ்பீடில் you'll be making profit only taking lending them money in bonds.
Okay. இது வந்து எஸ்பிஐ பண்றாங்க.
Correct. இந்தியாவில் நீ ஃபிக்ஸட் டெபாசிட் போடாமல் நீ வெளியில ஊர்ல போய் நீ எஸ்பிஐ பாண்ட் வாங்கினா you get better interest rate.
Okay.
புரியுதா? Because of just currency conversion and Indian rupee depreciation நீ பார்க்கும்போது. ஸோ நீ என்ன கேட்பேன்னா, அப்படின்னா ஏன் எல்லாரும் போய் எஃப்டி போடுறாங்க?
எஃப்டியில் போடுறாங்க.
ஒன்று கரெக்ட், நீ இந்தியாவில் எல்லாரும் எடுத்து பணத்தை வெளில எடுத்துட்டு போய் நீ அந்த பாண்டை வாங்க முடியாது. நீ வெளியூர்ல இருக்கணும். சரியா? அது வெளியூர் ஆளுங்க தான் அது மெயினாக.
சரி, நான் இங்கேருந்து வேற என்ன வெளியூர்ல இருந்தாங்கன்னா அவங்க பேர்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இப்படி
அது நீ பண்ணது நீ கன்வர்ஷன்லாம் நீ பண்ணது போல நீ வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆர்குமெண்ட் சொல்லாத. சரியா? இது வந்து பாராது வந்து எங்க அப்பாவுக்கு நான் பணம் அனுப்புறேன். சரியா? அவர் வந்து எஸ்பிஐல போட்டு அவர் எஃப்டி போட்டு இங்க வச்சுப்பாரு. அதுமாதிரி நீ கணக்கு போறதுக்கு பதிலா நீ வந்து you can look at as bond investment as self as a option.
Okay.
But the reason why banks offer less interest to you is because he's not doing business with you. You're desperate for him to provide you service. சரியா? So he's taking your money, doing business, eating, and he's giving you less. சரியா? He's offering you more than just service. Current account savings account வச்சுனாலும் உன் பணத்தை இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் அவனுக்கு உனக்கு ஆஃபர் பண்ற, பாக்கி எல்லா பேங்கிங் ஃபெசிலிட்டியும் உனக்கு ஆஃபர் பண்றான். புரியுதா? அதனால தான் இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கு.
புரியுது சார்.
நீ ஆனா பாண்ட் வாங்கும்போது It's only one transaction, bond transaction. புரியுதா? நீ பேங்க்கு கடன் கொடுக்குற, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
Is not providing any other service.
ம்.
ஏதாவது கொடுக்குறானா? ஏடிஎம் கார்டு கொடுக்குறானா? செக் புக் தரானா?
இல்ல சார்.
லாகின் தரானா? அப்புறம் நீ பேங்க்ல போய் உட்காந்து உனக்கு டீ காப்பி கொடுத்துட்டு மேனேஜர் சொல்றா, சார் வாங்க சார், ஏதாவது இருக்கா? ஒரு லாக்கர் வேணுமா? இல்ல ரெண்டு மூணு மியூச்சுவல் ஃபண்ட் போடுறீங்களா? ஒரு பாலிசி வாங்கிக்கலாங்க சார், ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி போடுங்க. அது கிடையாது. புரியுதா? So all that extra service banks takes into account and gives you less interest rate.
அந்த ஹோம்ஒர்க் நான் பண்ணல. ஆனா இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு சார், ஏன் வந்து அவங்க பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து.
ஆமா, மெயின் ஆமா ரீசன் எல்லாம் மக்களுக்கு என்ன தோணும்னா, ஏன் வந்து பாண்டுக்கு மட்டும் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் தராங்க, ஏன் என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அது இன்ட்ரெஸ்ட் தர மாட்டாங்க? இல்லை என்னோட எஃப்டிக்கு ஏன் அந்த இன்ட்ரெஸ்ட் தர மாட்டாங்கன்னா, they provide you more service.
Services தான் பிரச்சனை. ஓகே சார், சரி. அப்போ இந்த ஹோம்ஒர்க்ல இருந்து எனக்கு தெரிய வர்றது, இந்த எஃப்டிக்கு அவங்க தரலான்னு நினைச்சாங்கன்னா இந்த சர்வீசஸ்லாம் கட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துரும்.
நீ பாண்டுக்கு வந்து அந்த சர்வீஸ்ல ஒன்றும் கிடையாது. புரியுதா? ஸோ இது மெயின் ரீசன்.
சரி சார். சார், இப்போ டைப்ஸ் போலாம். சார், இந்த BONDSல நிறைய டைப்ஸ் இருக்கு சார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த டி பில்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இதெல்லாம் சொல்றாங்க. அப்புறம் ஜிசெக்ஸ், அப்புறம் எஸ்டிஎல்ஸ், இதெல்லாமே வந்து ஆர்பிஐ தான் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வருது. நீங்க சொன்ன மாதிரி என்னால் டேரெக்டாக வாங்க முடியாது. ஆனா இப்போ ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் சர்வீசஸ், அப்புறம் புரோக்கர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்களா, இதெல்லாம் பை பண்ணலாமா? ஸோ இது என்ன சார் ஃபர்ஸ்ட்?
கவர்மெண்ட் பாண்ட், நீ கவர்மெண்ட் கடன் கொடுக்குற, கவர்மெண்ட்டுக்கும் எல்லாரும் கடன் வேணும், சரியா? கவர்மெண்ட் எப்படி நாட்டை நடத்துறான், அவனுக்கு பணம் வேணும். அவனுக்கு பட்ஜெட்ல வந்து இப்போ ஷார்ட் ஃபால் இருக்கும். ஸோ அந்த பணம், அந்த ஷார்ட் ஃபாலை ஃபில் பண்ணுறதுக்கு அவன் வந்து மார்க்கெட்டில் போய் செக்யூரிட்டிஸ் கொடுப்பான். அந்த செக்யூரிட்டி இருக்கிறதுல சேஃபஸ்ட் தான், லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான், சரியா? இன் டர்ம்ஸ் ஆஃப் பாண்டு ஏன் அது லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஏன்னா மோஸ்ட் செக்யூர். ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் அது கொடுக்குது. ஸோ அது டிஃபால்ட் ஆகாது. டிஃபால்ட்டாக இருந்தால் கண்ட்ரியே காணாம போச்சுன்னு அர்த்தம்.
சரி, எனக்கு ஒரு கேள்வி சார். இப்போ நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு கடன் கொடுக்குறேன். ஆனா நான் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஒரு பிரைவேட் பேங்க்ல வச்சிருக்கேன். ஏதோ ஒரு பிரைவேட் பேங்க்ல வச்சிருக்கேன். ஆனா பணம் அடிச்சு கொடுக்குறது ஆர்பிஐ அடிச்சு கொடுக்குறாங்க.
ரெண்டுமே வேற வேற.
இது என்ன சார் கணக்கு? எனக்கு புரியல. இது நான் இப்ப நான் பணம் கொடுக்குறது எப்படி எனக்கு அது ரிட்டர்ன் ஆகுது? அவங்க எப்படி நான் கொடுக்குற பணத்துல இருந்து காசு சம்பாதிக்கிறாங்க? இந்த டவுட் வருதுல்ல.
அது நான் இன்னொன்று வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன், ஆர்பிஐ எப்படி இது பண்றாங்கன்னு. அந்த வீடியோ பி ரிச்ல இருக்கு, சரியா? நான் ரூபர்ட்டோட பண்ணேன். ரூபர்ட் வந்து எல்லாம் டயக்ராம்லாம் போட்டு ஐக்கான்லாம் போட்டு போட்டாரு. ரூபர்ட் எங்கேயா லிங்க் பண்ண சொல்லாது, சரியா?
அந்த link
அந்த வீடியோ நீ வேணா பாரு. அது ரெண்டு நாளைக்கு நம்ம தமிழ்ல செய்யலாம். ஆர்பிஐ என்ன பண்றாங்க, எப்படி பணம் அடிக்கிறாங்க, சரியா? ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து பாண்டு கொடுக்குறாங்க, சரியா? கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட் தரும் நமக்கு, சரியா? நோட் அடிக்கிறது வந்து ஆர்பிஐ கண்ட்ரோல். ஆர்பிஐக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, சரியா? ஆர்பிஐ வந்து மானிட்டரி பாலிசி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் செட் பண்ணும், சரியா? அது இன்ஃப்ளேஷனுக்காக. ரெண்டாவது வந்து இந்த நோட் இவ்வளோ சர்க்குலேஷன் அது பார்த்துக்கும், சரியா? கவர்மெண்ட் வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்கணும், இல்லை மக்கள் கிட்டேருந்து வாங்கணும். ஸோ இது ரெண்டு விதம். பட் நான் அந்த பாண்டை வந்து ட்ரெஷரி பில்ஸ் வந்து நான் போய் வாங்க சொல்ல மாட்டேன். ஏன்னா இருக்கிறதுலே லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் அதான். நிறைய பேர் வந்து அது ஒரு ஆப்ஷனாக பார்ப்பாங்க. நிறைய பணக்காரங்க, அமிதாப் பச்சன் மெயின்லாம் நிறைய டி பில்ஸ் வாங்கி வச்சுப்பாங்க. ஏன்னா நிறைய பணம் இருக்கு, ரொம்ப சேஃப், சரியா?
I don't want to see interest, சரியா? என் பணம் சேஃபாக இருந்தாலும் ஒரு கொஞ்சம் சங்கை வந்து டி பில்ஸாக வச்சிருப்பாங்க. இப்போ வாரன் பஃபட்டும் இருக்காரு, ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பயங்கரமாக ஏற்றிட்டான். ஸோ அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாலும் டி பில்ஸ் அது இன்னும் ப்ராஃபிட்டபிள். ஒரு வருஷம்ல ஸ்டாக் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கு பதிலா அதே பணத்தை வந்து நான் ட்ரெஜரி பில்ஸை வாங்கி வச்சேன்னா அந்த 4-5% ரிட்டர்ன் வரதே வந்து ஜாஸ்தி பணம், செக்யூரிட்டியும் ஜாஸ்தி, பிஸ்னஸ் தான் காணாம போயிடலாம், ஸ்டாக் ப்ரைஸ் ஃபிளக்சுவேட் ஆகலாம், சரியா? அது போல நான் தூக்கி நான் டி பில்ஸ்ல போட்டுறேன், நிறைய ஸ்டாக்ஸ் வித்துட்டு எல்லாம் டி பில்ஸாக போட்டு வச்சிருக்காரு, கேஷாக வச்சிருக்காரு.
ஓகே.
அதே இந்தியாலையும் பண்ணலாம். ஆனால் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அவ்வளோ ஹை கிடையாது.
அவங்களுக்கு அதிகம்.
அவங்களுக்கு அதிகம். ஏன்னா அப்போதைக்கு அப்படி இருக்கு. குறைக்க போறேன்னு சொல்றாங்க, ஆனால் இன்னும் குறைக்கல. இந்தியாவில் நம்ம இன்ஃப்ளேஷன் ரேட்டு 7%. ஸோ நீ என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றியோ அது இன்ஃப்ளேஷனாக பீட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 8% 9% உனக்கு வந்தாதான் it's of any use.
சரி, இப்போ செகண்ட் கேட்டகரி அந்த கார்பரேட் BONDS இருக்கு சார். இந்த கார்பரேட் பாண்ட்னா எனக்கே தெரியுது, நம்ம கம்பெனிஸ் வந்து கடன் கேட்பாங்க, அவங்க நம்ம கொடுக்குறோம், அதான் கார்பரேட் BONDS. ஸோ இவங்களோட இந்த கவர்மெண்ட் பில்ஸ் வந்து கம்மி இன்ட்ரெஸ்ட் ரேட்னா அது எப்படி சார் அது கணக்கு வரும்? ஏன்னா இது
கார்பரேட் BONDS இல்ல, கார்பரேட் BONDS சரி எல்லாரும் வந்து அதே ஆள்கிட்ட போய் பிசினஸ் பண்ண பார்க்குறாங்க, சரியா? நீ மீன் மார்க்கெட்ல போனது மாதிரி தான் அது. எல்லாரும் அந்த கடை வியாபாரம் செய்யவன்லாம் வந்து கஸ்டமர் தேடுறான். நீ தான் கஸ்டமர். கார்பரேட் பாண்ட்ஸுக்கும் நீ தான் கஸ்டமர், கவர்மெண்ட்டுக்கும் நீ தான் கஸ்டமர், எல்லாருக்கும் நீ தான் கஸ்டமர், சரியா? அவன் கம்மி ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுத்தானா நீ போக மாட்ட. ஏன்னா கார்பரேட் கிட்ட வந்து ஜாஸ்தி ரிஸ்க், கார்பரேட் காணாம போயிடலாம், சரியா? கவர்மெண்ட் காணாம போகாது.
ஓகே.
ஸோ கவர்மெண்ட் தான் கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட். இப்போ கார்பரேட் பாண்ட் வந்து கவர்மெண்ட் பாண்டோட கம்மியா இருந்ததுன்னா யாருமே அந்த கார்பரேட் பாண்டை தொட மாட்டான். ஏன் வாங்குவோம்? அதுபோல் நான் கவர்மெண்ட் பாண்ட் எடுத்துப்பேன்ல, செக்யூரிட்டி 100%.
அப்போ கார்பரேட் பாண்ட் எல்லாமே ரிஸ்க் தான்.
கவர்மெண்ட் பாண்ட்லேயும் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க்னா கவர்மெண்ட் ஊரே காணாம போச்சுன்னா நிறைய வாட்டி பார்க்குறேன் நியூஸ்ல கவர்மெண்ட் வந்து டிஃபால்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ ஸ்ரீலங்கால ரீசெண்டா.
சரி, அடுத்த டைம் நீ என்ன போட்டிருக்க?
அடுத்த டைப் வந்து இந்த முனிசிபல் BONDS இதெல்லாம் இருக்குல்ல, இந்த
கார்பரேட். ஆமா, கார்பரேட் பாண்டே வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. செக்யூர்ட், அன்செக்யூர்ட். கார்பரேட் BONDS நிறைய வெரைட்டி இருக்கு. நீ இப்போ கவர்மெண்ட் BONDS சொன்ன டி பில்லு, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அதெல்லாம் இருக்குது. மாதிரி கார்பரேட் பாண்ட்ஸ்லயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இவ்வளவு செக்யூரிட்டி இருக்கு, செக்யூரிட்டி இல்லாம, சரியா? ஷார்ட் மெச்சூரிட்டி, லாங் மெச்சூரிட்டி, நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அது கார்பரேட் BONDS டீட்டெயில்டா பேசும்போது ஒரு வீடியோல அதை நான் சொல்றேன்.
சரி சார். இப்போ அடுத்தது அந்த முனிசிபல் BONDS இருக்கு, அப்புறம் அதான் இந்த ஸ்டேட் பாண்ட்ஸ்லாம் இருக்கு. ஸ்டேட் ப்ராஜெக்ட்டுக்கும் நம்ம வந்து பாண்டுக்கு காசு
ஆமா, இப்போ இந்தியால ஃபேமஸ் ஸ்டேட் லெவல் பாண்ட்லாம் வந்து நம்ம பவர் கம்பெனிலாம், பவர் பம்ப் கம்பெனிலாம் போய் பணம் கிடையாது, சரியா? அவங்க பாண்டு போட்டுன்னு இருப்பாங்க, சரியா? அவங்க பாண்டு வாங்கினா அவங்க நீ பணம் பவர் கம்பெனி நீ கடன் கொடுக்குற.
ஸோ அப்போ நான் ஓவராலாக பார்த்தா கவர்மெண்ட்டே காசு இல்லை, நான் கொடுக்குற மாதிரி தான்.
அது தெரிஞ்சது தானே. நீ ரோடு நிலமெல்லாம் பேரு நம்ம கிட்ட அவர் பணம் இருந்ததுன்னா ஏன் நம்ம ரோடு இப்படி இருக்குது?
சரி சார். அடுத்து வந்து இந்த இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் பாண்ட்ஸ்னு ஒன்று இருக்கு, அப்புறம் பெர்பெச்சுவல் BONDS, இது ரெண்டுமே ஒரே கேட்டகரியில் வருது அப்படின்ற மாதிரி
இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் பாண்ட்.
ஆமா.
அப்புறம் பெர்பெச்சுவல் பாண்ட்.
Perpetual
bond. Perpetual bond வந்து எக்ஸ்பைரி ஆகாது.
அது ஓடிண்டே இருக்கும். ஆறு வந்து பாண்ட் கொடுத்தானா அவன் க்ளோஸ் பண்ண வரைக்கும் அது ஓடும்.
அப்ப அந்த பிரின்சிபல் வேணா எடுத்துக்கலாம்ல?
வேணா எடுத்துக்கணும், நீ விற்கணும் பாண்டு.
அதுதான்.
வேற யாராவது கிட்ட நீ பாண்டை விற்கணும். அதனால பாண்ட் புரோக்கர் இம்பார்ட்டன்ட். ஸோ நீ ஒரு பெர்பெச்சுவல் பாண்டை வாங்கி வச்சுருக்கேன்னா அது இன்ட்ரெஸ்ட் வந்துட்டே இருக்கும். அவங்க கம்பெனிக்காரன் இப்போ வந்து இல்லை எனக்கு இனிமேல் வேண்டாம், நான் இன்ட்ரெஸ்ட் கட்டல, என்னங்க நீ பிரின்சிபல் வச்சுக்கோ அவன் சொல்லும் போது தான் அந்த கால் ஆப்ஷன் வரும். அது வரைக்கும் அது ஓடிட்டே இருக்கும். உனக்கு திடீர்னு பணம் வேணும்னா நீ வேற யாராவது கிட்ட அதை போய் நீ அந்த பாண்டை வித்தானோ. ஒரு நல்ல புரோக்கர் வச்சிருந்தேன்னா அவனே பாண்டை திரும்பி வாங்கிடுவான், வாபஸ் வாங்கிடுவான். அதனால தான் புரோக்கரை வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ ஸ்டாக் வாங்குற மாதிரி நீ ஏதாவது ஒரு ஆப்ல போய் வாங்கிட்ட, இப்போ நீ அந்த பாண்டை வைக்கணும்னா யாரும் வராட்டா நீ என்ன பண்ணுவ?
நான் அப்படியே செல் போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான் டெய்லி.
அப்போ வந்து நம்ம மக்கள் இங்க வந்து நம்மளை திட்டுவாங்க, நாட்கோ திட்டத்துமே நம்மளை பார்த்து திட்டுவாங்க. நீங்க சொல்லியிருக்கணும் எங்க கிட்ட, இவ்வளோ வாட்டி சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. பாண்ட் அப்படி வாங்காதீங்க, எல்லா வீடியோ கேட்கணும், பாண்ட் சொல்லுங்க, பாண்ட் சொல்லுங்க, பாண்ட் சொல்லுங்க, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்னு சொல்றோம். அப்புறம் நீங்களே ஏதோ ஜுகாட் பண்ணி ஏதோ கூகுள் பண்ணி ஏஐ பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன்னு போய் வாங்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் பாண்ட் வாங்க சொன்னீங்கன்னு எங்க வந்து திட்டுறீங்க.
அதுக்குதான் சார் இந்த லெசன்ஸ் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுட்டு அவங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்த பாண்ட் சார், இந்த கன்வெர்டபிள் பாண்ட்ஸ்னு ஒன்று இருக்காமே, இது என்ன பாண்ட்?
ஹைபிரிட் பாண்ட். இது
ஹைபிரிட் பாண்ட். அதான் அனதர் நேம் ஹைபிரிட் பாண்ட் இருக்கு.
இது என்னன்னா நீ வந்து பணம் கொடுக்குற கடன், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறான், சரியா, அந்த கம்பெனி. ஆனா இது ஒரு டாடா கம்பெனி, சரியா, டாடா மோட்டார்ஸ் வச்சுக்கலாம். அவனுக்கு கடன் கொடுத்துருக்க, உனக்கு அந்த கம்பெனி பிடிக்குது. ஸோ நீ என்ன சொல்ற, டாடா மோட்டார்ஸ் கிட்ட 10 வருஷம் கழிச்சு நீ எனக்கு பணம் கொடுக்காத, அதுக்கு பதிலா 100 ரூபாய் ஒரு ஷேருன்னு என் பணத்தை ஷேரா ரிட்டர்ன் பண்ணு.
ஓ, புரியுது.
புரியுதா? எனக்கு பணம் ரிட்டர்ன் பண்ணாத, அந்த பணத்துக்கு ஒரு ஷேர் இந்த விலைக்குன்னு எனக்கு கொடுத்துடு, சரியா? நீ என்ன கணக்கு போடுவ, 10 வருஷத்துல டாடா மோட்டார் ஷேர் இன்னைக்கு 50 ரூபாய் இருக்கு, சரியா? அது டெஃபினட்டா வந்து 10 வருஷத்துல வந்து 500 ரூபாய் போகும்
அப்படின்னு கணக்கு போட்டுறேன்.
ஸோ நீ வாங்கிப்ப. அதுல என்ன ரிஸ்க்னா, நீ ஒரு ஊர் தெரியாத கம்பெனி ஏபிசி லாஜிக்ஸ்னு ஏதாவது போய் வாங்கினேன்னா அவன் 10 வருஷம் கழிச்சு அவன் ஏதோ கூகுள் பண்ணி அவன் 1000 ரூபாய் ஷேர் வந்து பட்டக்குன்னு இறங்கி ஒரு 10 ரூபாய் இருந்ததுன்னா உனக்கு அந்த ஷேர் தான் கொடுக்கும்.
ஸோ இப்போ அந்த ஹைபிரிட் வந்து நான் கண்டிப்பா மாத்தி ஆகணுமா எடுத்துட்டேன்னா?
டிபெண்ட்ஸ், ஆப்ஷன் இருக்கு.
ஆப்ஷன் இருக்குல்ல,
டிபெண்ட்ஸ். அதான் நான் சொல்றேன். அதான் நீ பாண்ட் ஒழுங்கா அந்த டாக்குமெண்டேஷனை படிக்கணும். சிலதுல கடை இருக்கு, சிலதுல ஆமா இதான் அப்படின்னு எழுதி வச்சிருப்பான், சரியா?
சரி சார்.
ஸோ நீ ஒழுங்கா படிக்காம நீ போய் வாங்கினா மாட்டிப்ப.
சரி, இந்த 5 பாண்ட்ஸ் தான் வந்து சுத்தி சுத்தி இருக்குது. இதுல வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ இவ்வளவுதான் வந்து பாண்ட்ஸ்
ஆமா, இது ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் சும்மா கிளாசிபிகேஷன். பேசிக்கா ரெண்டு தான் இருக்கு, ஒன்னு கவர்மெண்ட், ஒன்னு கார்பரேட்.
ஓகே.
சரியா? பாக்கியெல்லாம் வந்து terms and conditions of the bond. நீயும் இந்த கார்பரேட்டும் பேரம் பேசிக்கிறது மாதிரி தான், சரியா? நீயும் சேட்டு கடையில போய் பேரம் பேசுற மாதிரி தான், சரியா? இவ்வளவு நாள் நீ கடனை வாபஸ் பண்ணுவ, இவ்வளவு நீ இன்ட்ரெஸ்ட் நீ கொடுப்ப, இன்ட்ரெஸ்ட்க்கு பதிலா நீ என்னெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்க, அதுதான். அதுக்கெல்லாம் நல்ல ஃபேன்சி ஃபேன்சி பேர் வச்சிருக்காங்க.
அதை நீ பேர்லாம் நீ புரிஞ்சுக்கணும், அதோட அண்டர்ஸ்டாண்டிங்லாம் தெரியணும். அது தெரிஞ்சுட்டு தான் நீ பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அது புரியாம நீ இன்வெஸ்ட் பண்ண பார்த்தேன்னா தக்காளி மாதிரி கசக்குன்னு மாட்டிப்ப ரோட்ல.
நான் புதுசா வரும்போது இந்த ஆப்ல போய் செக் பண்றேன் சும்மா, சரி ஷேர்ஸ்லாம் பாண்ட் சொல்றாங்க இல்லையா, பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் தூக்கி இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றாங்க போது நான் சும்மா சர்ச் பண்ணா எனக்கு டி பில்ஸ் இதெல்லாமே வந்து ஒரு 1000 ரூபா அந்த மாதிரியா கிடைக்குது ஆப்ஸ்ல. நான் சொல்றது இப்போ ஒரு ஜென்சியா இதை வந்து எப்படி அப்ரோச் பண்றது? எங்க கிட்டலாம் அவ்வளோ மணியே கிடையாது. நீங்க சொல்ற 1 lakh 2 lakh அந்த மாதிரி மணியே கிடையாது. இவ்வளோ டைப்ஸ் இருக்குது, இது எல்லாமே பேசிக்கா முடிஞ்சு. இதுக்கப்புறம் வர போற லெசன்ஸ்லாம் இன்னும் இன்டெப்தா இருக்க போகுது. பட் ஆனா ஜென்சியா வரும்போது எங்களுக்கு இங்கே கிளாரிஃபிகேஷன் வேணும்ல.
அது நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட எப்படி பாண்ட் வாங்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு 1 lakh சேரு. அந்த 1 lakh இரு.
அதான் அந்த காசே இல்லை.
ஆமா, எப்படி சேர்க்கணும்? கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடணும். இன்னைக்கு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்படுது, நான் ஒன்றும் சொல்லலை. நீ பாண்டுக்கு 1000 ரூபாய் போடலான்னு வச்சிருக்கேன் மாசம். அந்த 1000 ரூபாய் நீ கோல்டில் போட்டுட்டு போ.
அதுதான். ம்.
அது ஒரு 1 lakh சேரட்டும்.
ம்.
1 lakh சேர்ந்த பிறகு ஒரு பாண்டு வாங்கு, சரியா?
ம்.
அது மாதிரி திருப்பி சேரு, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் வரும், நீயும் பணம் போட்டுட்டே இருப்ப.
ம். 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 ம்.
2 lakh bond வாங்கு, சரியா?
ம்.
2 lakh interest வந்துட்டு இருக்கு, நீ இன்னும் பணம் போடு, 3 lakhs ஆகும்.
ம். ம். ம்.
நீ பார்க்கும்போது உன்னோட டைம் ஃப்ரேம் ஷார்ட் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாண்டுக்கு மேபி 1.5 வருஷம் ஆச்சு, ரெண்டாவது பாண்டுக்கு 1 வருஷம் ஆகும், மூணாவது பாண்டுக்கு ஒரு 9 மாதம் ஆகும்.
ம். ம். ம்.
கடைசியில் பார்த்தா ஒரு 10வது பாண்டு நீ வாங்கும்போது 2 மாசத்துலேயே வாங்கிடுவ, சரியா?
ம். ம். சரி சார்.
அது மாதிரி பாண்ட் நீ சேர்த்துட்டே போகணும். 1 கோடி நீ பாண்டு சேர்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் தான் லைஃப்.
ம்.
ஏன்னா 1 கோடி இன்ட்ரெஸ்ட் 10% எவ்வளோ?
10 லட்சம் sir.
Divide by 12.
Divided by 12 ஒரு 80 வரும் சார். 80 90 வரும்.
Monthly income.
Monthly income. But ஆனால் இது சேர்க்கறதுக்கு ரொம்ப டைம் இருக்கும்.
ஆகாது.
நான் பொறுமையாக பண்ணுறேன்
நீ காலேஜ் விட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
சார். இன்னும் ஒரு 3 மாதம் இருந்துச்சுன்னா ஆயிடுச்சு சார். 2 வருஷம் ஆயிடுச்சு.
ஸோ நீ ஈஸியாக வந்து நீ ஆசைப்பட்டேன்னா இப்போதைக்கு நீ ஒரு பாண்ட் வாங்கியிருக்க.
ம். ம். சார் அதான் அந்த 1000 ரூபா பாண்டு தான் வாங்கணும். நான் எங்கே 1 lakh சேர்த்து வைக்கிறது?
நீ வந்து ட்ரையே பண்ணலையே.
நான் பார்த்தேன் 1000 ரூபா பாண்ட்லாம் இருக்குதுன்னு. நான் எதுக்கு அதை வாங்கிட்டேன்? நான் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். நீங்க தானே சொன்னீங்க இந்த 1 lakh 1 lakh வரட்டும்.
நீ பாண்ட் வாங்க ஆசைப்பட்டேன்னா நீ என்ன கேட்குறேன்னா ஜென்சி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
இப்போ நான் என்னது இன்வெஸ்ட் பண்ணேன்னா உன் கையில் 1000 ரூபாய் இருந்தா நான் சேர்த்து பாண்டு வாங்குன்னு இப்போ சொல்ல மாட்டேன்.
ம். ம். ம்.
நீ வந்து உனக்கு இருக்க வயசுல உனக்கு இவ்வளோ லென்த் ஆஃப் ரன்வேல இருக்குது, நீ ஸ்டாக்ஸ் டெஃபினட்டாக ஸ்டாக்ஸே பார்க்கலாம்.
ம். ம்.
நீ பாண்டெல்லாம் தேவையில்லை, மியூச்சுவல் ஃபண்ட்லாம் தேவையில்லை. நீ கொஞ்சம் கத்துன்னு இருக்க இப்போ, சரியா?
ம். ம்.
உனக்கு தைரியம் இருக்கு, சாமர்த்தியம் இருக்கு.
ம். ம்.
ஸோ நீ வந்து நேராக ஸ்டாக்ஸே வாங்கலாம்.
ம். ம்.
ஏன்னா நீ என்ன கம்பெனி இப்போ நல்ல கம்பெனி வாங்குறியோ, நீ என் வயசு வர்றதுக்கு இன்னும் ஒரு 20 years இருக்கு.
ம். ம்.
20 years நீ என்ன வாங்கினாலும் nothing will be able to give you returns like stocks.
ம். Okay, அதுதான் கேள்வியே. இந்த புதுசா நான் பண்ணும்போது எனக்கு நீங்க சொன்னது நம்ம வியூவர்ஸா வந்து சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ம்.
Correct. இது நான் சொல்ல ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன மாரி வயசான கிழவனா இருக்காங்கன்னா, மொட்டையும் பல்லு எல்லாம் சொத்தையா உட்காந்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒன் வீடியோ பார்த்து ஏய் I want to be like Dhana அப்படின்னு நினச்சான்னா தான் வழி.
ம். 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துட்டு ஒரு பாண்டு வாங்கு, சரியா?
ம். ம்.
அதுவும் ஒரு வீடியோ பண்ணேன் பி ரிச்ல.
ம். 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 சார் அவ்வளோதான் சார். அதான் புதுசாக வந்து பார்க்குறவங்க இந்த சர்ச் பார்ல போயிட்டு இதெல்லாம் சர்ச் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கலாம், நீங்கள் மட்டும் Stocks பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றதான்.
Correct. Correct. So Gen Z, you don't need to invest in bond.
ம். ம்.
இருக்க ஸ்மால் ஸ்மால் கேபிட்டல் வந்து ஸ்டாக்ஸ் போடு.
ம். ம்.
யார் பாண்ட் வாங்கணும்னா, உனக்கு இப்போ வந்து உங்க தாத்தா இறந்துட்டாரு, அவர் உனக்கு ஒரு 5 லேக்ஸ் வச்சுட்டு போயிட்டாரு, வில் பண்ணி வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
இல்லாட்டா உன்னோட அப்பா, இல்லாட்டா யாராவது பெரியப்பா துபாயில் இருக்கிற வந்து உன் இது அனுப்பிச்சு விட்டாரு, இந்த சந்தோஷமா போய் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிக்கோன்னு ஒரு 2 லேக்ஸ் அனுப்பிச்சிரு.
ம். ம். ம்.
உனக்கு ஒரு மேக் புக் ரொம்ப நாள் கேட்டுன்னு இருக்க, இந்த அவனுக்கு பணம் தரேன், நீ போய் ஒரு மேக் புக் போய் மேக் புக்கை வாங்காம போய் ஒரு பாண்ட் வாங்கு.
ம். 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 ஓகே, புரிஞ்சுது சார்.
ஆமாம், உடனே நம்ம மக்கள் சொல்லலாம், இல்லை சார், நான் அந்த மேக் புக்கை வாங்கிட்டு அதை வச்சு நான் ஃப்ரீலான்ஸ் பண்ணி அந்த 1 லேக் 2 லேக் எடுத்து நான் 3 மந்த்ஸில் அது ஒரு 10 லேக்ஸ் ஆக்கி.
ஆ. ம். தைரியம் தான் சார் வாழ்க்கை.
அதுவும் செய்யலாம். You don't need to spend 2 lakhs for a MacBook.
ம்.
Two things are separate. அதான் நான் சொல்ல வரேன். நீ மேக் புக்கை கடனில் வாங்கிக்கலாம்.
ஆ.
சரியா? ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாய், 2000 ரூபாய் தான் ஒரு மேக் புக்.
ம்.
2000 ரூபாய் எங்க, 2 லேக்ஸ் எங்க?
2000 வரைக்கும் போயிடுறேன் சார்.
ஆனால் ஆமாம், ஆனால் அவன் ஜென்சிலாம் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார், அது என் மிஷினாக இருந்தால் அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும், புதுசாக இருக்கும், ஸ்பீடு.
ம்.
ஆசை சொல்லும் போது மைண்ட் வுட் not listen.
சரி சார், முடிச்சிடலாம்.
சரி, thanks. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எங்களோட புது கெட்டப் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. சாரி, செட்டப் கெட்டப் சொல்லிட்டேன், ஆனால் பின்னாடி அருண் கோவப்படுறது.
கெட்டப். <laughs>
செட்டப் சொல்லுங்க, கரெக்டான வார்த்தை யூஸ் பண்ணு. ஸோ செட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பிடிச்சிருக்கா? பின்னாடி ஸ்க்ரீன்லலாம் எல்லாமே ஓடி இருந்தது. ஸோ கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா எங்கள் அருண் சந்தோஷப்படுவார், நாங்களும் சந்தோஷப்படுவோம்.
ம். ம். ம்.
வேறு ஏதாவது இருந்தால் கேள்வி, BONDS பற்றி ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கேள்வி அடுத்த லெசனுக்கு இருந்ததுன்னா கீழே போடுங்க.
ம். ம்.
நம்ம தனா அதை படிப்பார், எல்லாம் இன்ஸ்டாகிராமில் உட்காந்துருக்காரு, அங்கே போய் அவரை பிடிச்சி அங்கேயும் ஆட்டுங்க, கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவார்.
ம்.
அருணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அருண் தனா ஆட்டுறாங்கன்னு அப்படியே கீழெல்லாம் உழுந்து சிரிக்கிறது. சரி, இந்த வீடியோ பார்த்தது நன்றி. பாய்.
பாய்.